மூணு வாத்தை புடிச்சு மணமணக்கும் கிரேவி செஞ்சு மூணு பேரும் சாப்பிட போறோம். எல்லாரும் வாங்க.
மூணு வாத்தை பிடிச்சி மணமணக்கும் கிரேவி பண்ணி
மூணு பேரும் சேர்ந்து சாப்பிட போறோம்.
வாங்க போலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
அவ்வளோதான் நீர் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு மல்லி போட்டுக்கலாம். கூடவே மிளகா போட்டுக்கலாம். கருவேப்பிலை நாள் போட்டுக்கலாம். கருவேப்பிலத்தில் போட்டோம்னா நல்லா மணமாக இருக்கும் குழம்பு. பட்டை, ஏலக்காய், கிராம்பு, சோம்பு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். அவ்வளோதான்.
சரி போடு.
போதும்.
வாத்து கிரேவி செய்ய எண்ணெய், கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
தக்காளி போடு.
தக்காளி போட்டுக்கலாம். பேர் சொல்லுமா.
வாத்து கறியோட கவுச்சி ஸ்மெல் போகிறதுக்கு நல்லா தயிர் ஊற்றி, நல்லா ஒரு பேக்கெட்டு தயிர் போட்டு நல்லா பிசைஞ்சு அலாசினா அந்த கவுச்சி ஸ்மெல் கொஞ்சம் போயிடும்.
தயிர் ஊற்றி கழுகுனதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நல்லா பசஞ்சு கழுவிக்கலாம்.
கறி போட்டுக்கலாம்.
அரைச்ச மசாலா பொடி போட்டுக்கலாம். கடையில் வாங்கின கறி மசாலா பொடி போட்டுக்கலாம். கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். அப்பதான் கிரேவி அதிகமாக வரும். மிளகாத்தூள் காரத்துக்கு.
அப்படியே வாத்தை பாருங்க, கிரேவியில் குளிச்சு அப்படி வெந்து அப்படி மசாலாவோட எப்படி இருக்குதுங்க, பல பலான்னு. இப்போவே இட்லி போட்டு அப்படி சாப்பிட்டீங்கன்னா ஒரு புடி.
இட்லி எடுத்தாச்சு. சூப்பராக இட்லி வெந்துருச்சு பாருங்க.
கலர்ஃபுல்லாக இருக்குது. கறி நல்லா வெந்து உருண்டுருக்குது. இப்போ தேங்காய் பேஸ்ட் போட்டு தேங்காய் பேஸ்ட் கொதிச்சதும் இறக்கிடலாம். வாத்து கிரேவி நல்லா வெந்துருச்சு.
ஏற்கனவே நான் ஆரம்பிச்சிட்டேன்.
ஃபஸ்ட் டைம் வாத்து கறி இப்படி சாப்பிட்றேங்க. பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது.
இன்னைக்கு வந்து இந்த வாத்தோட டிஸ்கிரிப்ஷனே சரிதாதான். அவள் சேலத்தில் பொழுதுனியும் சமைச்சு சமைச்சு எங்களுக்கு இன்னைக்கு ஒரு ஐடியா தந்ததே அவள் தான். அவளோட ஐடியா தந்தது செம்ம டேஸ்டாக இருந்தது.
எங்கள் வீடியோ பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட் இருக்குது.
இந்த வாத்து கிரேவி செஞ்சது நான் தான்.
அதுக்கு ஹெல்ப் பண்ணது நாங்கள் தான்.
ஒத்துக்கிறேன். ஆமாம், வெங்காயம் அரைச்சது நான் தான்.
எப்பயும் போல எடுபடி வேலை அவங்க தான் செஞ்சாங்க.
நானும் அங்கே இட்லி ஊற்றிட்டு இருக்கிறேன். இவளுக்கு கிரேவி செய்வாளுக நான் நம்பி விட்டுட்டு போனேன். என்னை விட்டுட்டு 1/4 கிலோ கிரேவி சாப்பிட்டாளுங்க. அதுக்கு அடுத்த வீடியோவில் எனக்கு அதே அந்த 1/4 கிலோ கிரேவி எனக்கு வந்துடணும்.
ஆனா உண்மையிலுமே தனியா சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்டா இருக்குதுங்க. சூப்பரா இருக்கும்.
இல்ல யாரெல்லாம் வேக வேக கால் கிலோ கறியை காலி பண்ணுவீங்க அவங்க எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. ஜெஸி லக்கி கேர்ள் லிவர் எனக்கு இன்னைக்கும் வந்திருக்கு.
சாப்பிடு சாப்பிடு. நான் அதுக்கு முன்னாடியே சாப்பிட்டடி.
இந்த மாதிரி நல்லா ரெண்டையும் பிணைஞ்சு,
இப்படி பிசைஞ்சு செம்ம டேஸ்ட்.
இந்த மாதிரி பிணைஞ்சு ஒரு பீஸை இப்படி வச்சு அப்படியே இது அப்படியே வாய்க்கல அப்படி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அரை இட்லியா இருக்கிற இட்லியை எடுத்து கால் இட்லியா மாத்தி அதை இப்படி ஒரு பெரட்டு பெரட்டி, இந்த பக்கம் ஒரு பெரட்டு பெரட்டி, அப்படியே இந்த வாத்து கிரேவியில குளிப்பாட்டி, அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு பீஸ், இந்த பக்கம் ஒரு பீஸ் பேசி அப்படியே மூடி.
தொடச்சிக்க தொடச்சிக்க அப்படியே.
வாத்து கிரேவிக்கும் இட்லிக்கும் குடல் குழம்பும் வாத்து கிரேவியும் எவ்வளோ ஒரு பெரிய காம்பினேஷனோ அதே மாதிரி தான் இட்லியும் வாத்து கிரேவியும். எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க, பயங்கரமா இருக்குது. வாத்து கவுச்சி அடிக்குன்னு சொல்லுவாங்க. தயிர் மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா கழுவிட்டிங்கன்னா ஒரு 2-3 மட்டும் ஒரு ஸ்மெல்லும் இருக்க மாட்டேங்குது. அப்படியே உருண்டு வெந்திருக்குதுங்க, செம்ம டேஸ்டா இருக்குது.
ஜெசி அவள் டயலாக் பேசிகிட்டு இருக்கட்டும், அது உள்ள நம்ம இலையில இருக்கிற பாதி கறி காலி பண்ணிடலாம்.
ஓகேடி ஓகே.
எலும்பு தான் மிச்சம். அப்படியே இந்த இட்லியை வாத்து கிரேவியில் குளிப்பாட்டி அப்படியே இப்படி கொஞ்சம் பீஸை வச்சு
ஃபுல் கட்டு தான்.
பசி ருசி அறியாதும்பாங்க. நம்ம பயங்கர பசியாகவும் இருக்கும், வாத்து கிரேவியும் இட்லியும் ருசியாகவும் இருக்கும். இலையை காலி பண்ணிடலாம்ல இன்னைக்கு.
நிஜமாலுமே நோம்பு திறந்துட்டு நான் ரொம்ப பசியில் இருந்தோம். அது இதை இட்லியும் வாத்துக்கறியும் பார்த்ததும் அப்படியே ஃபுல் கண்ட்ரோலும் போயிடுச்சு.
நாங்கள் மதியானம் தான் சாப்பிடல, நீ காலையிலேருந்தே சாப்பிடல. இன்னைக்கு இந்த இலையில இருக்கிறது எல்லாமே காலி பண்ணிடலாம், சரியா?
Okay done. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை டாய்க்கு அமுத்துங்க. Thank you.
Thank you.